Chennai Villivakkam அருகே தனது குழந்தையை ஏற்றி கொன்ற தண்ணி லாரியை தாய் ஒருவர் குழந்தையின் சடலத்துடன் கண்ணீருடன் துரத்தி பிடித்த சம்பவம் பார்ப்போரை சோகத்தில் ஆழ்த்தியது. அந்த லாரியின் டிரைவரை பிடித்து விசாரித்த போது அவர் குடிபோதையில் வண்டியை ஓட்டியது தெரிய வந்திருக்கு. சென்னை வில்லிவாக்கம் ராஜமங்கலம் வடக்கு ஜெகநாதன் நகர் பகுதியில் வசித்து வருபவர் கலைவாணன். இவரது மனைவி லக்ஷ்மி. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமான நிலையில் இத்தம்பதிக்கு ஒன்றரை வயதில் மோதிக் என்ற ஆண் குழந்தை இருக்கு. தற்போது லக்ஷ்மி ஏழு மாத கர்ப்பமாக இருக்காங்க. இந்த நிலையில் வழக்கம் போல் குழந்தை மோகித்திற்கு நேற்றிரவு உணவு கொடுப்பதற்காக லக்ஷ்மி வீட்டின் வெளியே வந்திருக்காங்க. அப்போது அந்த வழியாக வேகமாக வந்த தண்ணீர் லாரி வீட்டின் முன் நின்று கொண்டிருந்த குழந்தை மீது மோதி ஏறியிருக்கு. இதில் தாய் லக்ஷ்மி கண் முன்பாகவே குழந்தை உயிரிழந்திருக்கு. குழந்தையை ஏற்றி கொன்றுவிட்டு நிற்காமல் லாரி செல்வதை கண்ட லக்ஷ்மி தன் ஒரு கையால் இரத்த வெள்ளத்தில் இருந்த குழந்தையை வாரி அணைத்து கொண்டு அலறியபடி குழந்தையை கொன்ற லாரியை பிடிக்க ஓடிருக்காங்க. இந்த காட்சி காண்போரை கண்ணீரில் ஆழ்த்தியிருக்கு. அங்கிருந்த மக்களும் திரண்டு வந்து லாரியை துரத்தி மடக்கி பிடித்து லாரி டிரைவரையும் லாரியையும் காவல்துறையினரிடம் ஒப்படைச்சிருக்காங்க. குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு திருமங்கலம் போக்குவரத்து புலனாய்வு காவல்துறையினர் அனுப்பி வச்சிருக்காங்க. விசாரணையின் போது லாரி டிரைவர் மணிகண்டன் குடிபோதையில் இருந்தது தெரிய வந்திருக்கு.